எல்லாம் அவன் செயல், என் செயலாவது யாதொன்றும் இல்லை. இது யாவரும் அறிந்ததே. இந்த மந்திரம் ஒரு நாள் நான் தியானம் முடித்த தருணத்தில் எனக்கு உணர்த்தப்பட்டது. அந்த நிமிடமே என்னுள் ஒரு அமைதி பரவியது. அதன் பின்னர் இந்த மந்திரத்தை தினமும் 108 முறை உள்ளுக்குள் சொல்வதாய் தீர்மானித்தேன். இதையே தியானத்தில் சொல்லிக் கொண்டே இருந்தேன். முன்பிருந்த மன அலைப்பாய்வுகள் தானாகவே தணிந்தன. மனம் அமைதியாக பற்றற்ற நிலைக்கு மாறுகிறது என்பதை உணர்ந்து கொண்டேன். மிக பெரிய அமைதி நிலை என்னுள் தோன்றியது. இப்போது மன நிம்மதியுடன் தெளிவுடன் வாழ்ந்து வருகிறேன். இது எனக்கு சரணாகதியை உணர்த்தியது. இந்த அனுபவத்தை உங்களுடன் பகிர விரும்புகிறேன். ஆன்மீக அன்பர்கள் அனைவரும் இந்த மந்திரத்தை தினமும் 108 முறை உங்கள் மனதுக்குள் பிரார்த்தனை செய்து பாருங்கள். மாற்றம் உங்கள் உள்ளத்திலேயே தோன்றும். அருட்பெரும் ஜோதி வாழ்க. அமைதி உங்களுக்குள் என்றும் வாழ்க.
எல்லாம் அவன் செயல், என் செயலாவது யாதொன்றுமில்லை. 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 எல்லாம் அவன் செயல். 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 என் செயலாவது யாதொன்றுமில்லை.
எல்லாம் அவன் செயல். என் செயலாவது யாதொன்றுமில்லை. எல்லாம் அவன் செயல். என் செயலாவது யாதொன்றுமில்லை. எல்லாம் அவன் செயல். என் செயலாவது யாதொன்றுமில்லை. எல்லாம் அவன் செயல். என் செயலாவது யாதொன்றுமில்லை. எல்லாம் அவன் செயல். என் செயலாவது யாதொன்றுமில்லை. எல்லாம் அவன் செயல். என் செயலாவது யாதொன்றுமில்லை. எல்லாம் அவன் செயல். என் செயலாவது யாதொன்றுமில்லை. எல்லாம் அவன் செயல். என் செயலாவது யாதொன்றுமில்லை. எல்லாம் அவன் செயல். என் செயலாவது யாதொன்றுமில்லை. எல்லாம் அவன் செயல். என் செயலாவது யாதொன்றுமில்லை. எல்லாம் அவன் செயல். என் செயலாவது யாதொன்றுமில்லை. எல்லாம் அவன் செயல். என் செயலாவது யாதொன்றுமில்லை. எல்லாம் அவன் செயல். என் செயலாவது யாதொன்றுமில்லை. எல்லாம் அவன் செயல். என் செயலாவது யாதொன்றுமில்லை. எல்லாம் அவன் செயல். என் செயலாவது யாதொன்றுமில்லை. எல்லாம் அவன் செயல். என் செயலாவது யாதொன்றுமில்லை. எல்லாம் அவன் செயல். என் செயலாவது யாதொன்றுமில்லை. எல்லாம் அவன் செயல். என் செயலாவது யாதொன்றுமில்லை. எல்லாம் அவன் செயல். என் செயலாவது யாதொன்றுமில்லை. எல்லாம் அவன் செயல். என் செயலாவது யாதொன்றுமில்லை. எல்லாம் அவன் செயல். என் செயலாவது யாதொன்றுமில்லை. எல்லாம் அவன் செயல். என் செயலாவது யாதொன்றுமில்லை. எல்லாம் அவன் செயல். என் செயலாவது யாதொன்றுமில்லை.
எல்லாம் அவன் செயல். என் செயலாவது யாதொன்றுமில்லை. எல்லாம் அவன் செயல். என் செயலாவது யாதொன்றுமில்லை. எல்லாம் அவன் செயல். என் செயலாவது யாதொன்றுமில்லை. எல்லாம் அவன் செயல். என் செயலாவது யாதொன்றுமில்லை. எல்லாம் அவன் செயல். என் செயலாவது யாதொன்றுமில்லை. எல்லாம் அவன் செயல். என் செயலாவது யாதொன்றுமில்லை. எல்லாம் அவன் செயல். என் செயலாவது யாதொன்றுமில்லை. எல்லாம் அவன் செயல். என் செயலாவது யாதொன்றுமில்லை. எல்லாம் அவன் செயல். என் செயலாவது யாதொன்றுமில்லை. எல்லாம் அவன் செயல். என் செயலாவது யாதொன்றுமில்லை. எல்லாம் அவன் செயல். என் செயலாவது யாதொன்றுமில்லை. எல்லாம் அவன் செயல். என் செயலாவது யாதொன்றுமில்லை. எல்லாம் அவன் செயல். என் செயலாவது யாதொன்றுமில்லை. எல்லாம் அவன் செயல். என் செயலாவது யாதொன்றுமில்லை. எல்லாம் அவன் செயல். என் செயலாவது யாதொன்றுமில்லை. எல்லாம் அவன் செயல். என் செயலாவது யாதொன்றுமில்லை. எல்லாம் அவன் செயல். என் செயலாவது யாதொன்றுமில்லை. எல்லாம் அவன் செயல். என் செயலாவது யாதொன்றுமில்லை. எல்லாம் அவன் செயல். என் செயலாவது யாதொன்றுமில்லை. எல்லாம் அவன் செயல். என் செயலாவது யாதொன்றுமில்லை. எல்லாம் அவன் செயல். என் செயலாவது யாதொன்றுமில்லை.
எல்லாம் அவன் செயல். என் செயலாவது யாதொன்றுமில்லை. எல்லாம் அவன் செயல். என் செயலாவது யாதொன்றுமில்லை. எல்லாம் அவன் செயல். என் செயலாவது யாதொன்றுமில்லை. எல்லாம் அவன் செயல். என் செயலாவது யாதொன்றுமில்லை. எல்லாம் அவன் செயல். என் செயலாவது யாதொன்றுமில்லை. எல்லாம் அவன் செயல். என் செயலாவது யாதொன்றுமில்லை. எல்லாம் அவன் செயல். என் செயலாவது யாதொன்றுமில்லை. எல்லாம் அவன் செயல். என் செயலாவது யாதொன்றுமில்லை. எல்லாம் அவன் செயல். என் செயலாவது யாதொன்றுமில்லை. எல்லாம் அவன் செயல். என் செயலாவது யாதொன்றுமில்லை. எல்லாம் அவன் செயல். என் செயலாவது யாதொன்றுமில்லை. எல்லாம் அவன் செயல். என் செயலாவது யாதொன்றுமில்லை. எல்லாம் அவன் செயல். என் செயலாவது யாதொன்றுமில்லை. எல்லாம் அவன் செயல். என் செயலாவது யாதொன்றுமில்லை. எல்லாம் அவன் செயல். என் செயலாவது யாதொன்றுமில்லை. எல்லாம் அவன் செயல். என் செயலாவது யாதொன்றுமில்லை. எல்லாம் அவன் செயல். என் செயலாவது யாதொன்றுமில்லை. எல்லாம் அவன் செயல். என் செயலாவது யாதொன்றுமில்லை. எல்லாம் அவன் செயல். என் செயலாவது யாதொன்றுமில்லை. எல்லாம் அவன் செயல். என் செயலாவது யாதொன்றுமில்லை. எல்லாம் அவன் செயல். என் செயலாவது யாதொன்றுமில்லை.
எல்லாம் அவன் செயல். என் செயலாவது யாதொன்றுமில்லை. எல்லாம் அவன் செயல். என் செயலாவது யாதொன்றுமில்லை. எல்லாம் அவன் செயல். என் செயலாவது யாதொன்றுமில்லை. எல்லாம் அவன் செயல். என் செயலாவது யாதொன்றுமில்லை. எல்லாம் அவன் செயல். என் செயலாவது யாதொன்றுமில்லை. எல்லாம் அவன் செயல். என் செயலாவது யாதொன்றுமில்லை. எல்லாம் அவன் செயல். என் செயலாவது யாதொன்றுமில்லை. எல்லாம் அவன் செயல். என் செயலாவது யாதொன்றுமில்லை.